வணக்கம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் இது தளபதி விஜய் அவர்கள் சென்னையில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். வந்து அந்த நிகழ்ச்சியை முடித்து சென்றார். அந்த நிகழ்ச்சிக்கு என்னென்ன முறையில் இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் இருந்து அவர் திரும்பி சென்று விட்டார். ஆனால் திமுகவை சேர்ந்த ஒரு திமுக கழக பேச்சாளர் என்று சொல்லிக்கொண்டு அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள பெயர் சிவாஜி, அது நடிகர் திலகத்தோட பெயரை குறிக்கிறது. அதனால் அந்த சிவாஜி என்ற வார்த்தையை நான் தவிர்த்து விடுகிறேன். ஏன்னா அந்த பெயர் இந்த நபருக்கு பொருந்தாது. அந்த அளவுக்கு ஒரு தரைக்குறைவான ஒரு மனிதர். ஒரு 6000 இஸ்லாமியர்கள் பங்கு பெற்று அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அழைத்து தளபதி விஜய் 6 மணிக்கு சரியாக வந்து அந்த மக்களோடு மக்களாக ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசம் பார்க்காமல் அவர்களோடு இருந்து அவர்கள் சொன்னபடி அந்த நோன்பு வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அந்த தொழுகை நடத்தி அதன் பின்பு அந்த நோன்பு கஞ்சி குடித்து பின்பு அங்கே விருந்து நிகழ்ச்சியில் கலந்து விட்டு சென்று விட்டார். ஆனால் கிருஷ்ணமூர்த்தி என்ற நபர் இதை கொச்சைப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இஸ்லாமியர்கள் அனைவரையும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார். ஏன்னா அங்கு வந்த 6000 பேர்கள், 6000 இஸ்லாமிய பெருமக்களை அவர் ஒரு நான்கு பேர் அங்கு நின்றார்கள். நான் கேட்டேன், எங்களுக்கு யார் வந்தாலும் நாங்கள் இப்படி சேர்ந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி, பிற இந்த எச்சை சோறு அப்படி இப்படின்னு சொல்லி பல விமர்சனங்களை அவர்கள் செய்து இஸ்லாமிய பெருமக்களை அவர் இழிவாக பேசியபடி, அது மட்டுமல்லாமல் தளபதி விஜயை அவர் எப்படி வந்தார் என்று இவருக்கு என்ன ஜோசியமாக அந்த நபர் பார்த்தார், அங்கு எங்கிருந்து வந்தார், அவர் எப்படி இருந்து வந்தார், அவர் யாருடன் இருந்து விட்டு வந்தார், அவர் எந்த சூழ்நிலையில் இங்கு வந்தார் அப்படின்னு சொல்லி ஆபாசமான வார்த்தைகளால் பல விதமான கருத்துக்களை ஆபாசமான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற நபர் பேசினார். ஆனால் தளபதி விஜய் அந்த இஸ்லாமிய பெருமக்கள் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி துறப்பு விழாவிற்காக அவர் அன்று காலையில் 3 மணிக்கு, அந்த 3 மணிக்கு அதை சகர் டைம்னு சொல்லுவாங்க. நமக்கு பக்கத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் அப்படி சொல்லுவாங்க. அந்த 3 மணிக்கு உணவருந்தி விட்டு அதன் பின்பு உணவருந்துவதை நிறுத்தி விடுவார்கள். எச்சில் கூட முழுங்க மாட்டார்கள், தண்ணீர் குடிக்க மாட்டார்கள். அன்று முழுவதும் எந்த உணவு எதுவுமே இல்லாமல் அப்படியே நோன்பு இருப்பார்கள்.
பிறகு சாயந்தரம் 6 மணி 6:30க்கு அந்த அந்த வாங்கு சொல்லி முடித்தவுடன் நோன்பை துறப்பார்கள். இதுதான் அந்த நடைமுறை. இஸ்லாமிய பெருமக்களின் 5 கடமைகளில் முக்கியமான கடமைகள் இது. ஆனால் விஜய் அவர்கள் என்ன செய்திருக்கார் என்றால், அந்த இஸ்லாமிய மதத்தை அதை உள்வாங்கி அவர் அன்று 3 மணிக்கிலே இருந்து எதுவுமே சாப்பிடாமல், எச்சில் முழுங்காமல், எது ஒரு தண்ணீர் கூட குடிக்காமல் இருந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நோன்பு திறந்து விட்டு சென்றிருக்கிறார். ஆனால் வந்து இஸ்லாமிய விஜயையும் மிகவும் தரந்தாழ்த்தி ஒருமையில் பேசி கொச்சைப்படுத்தி இருக்கின்றார். இந்த நபர் வந்து இவரெல்லாம் ஒரு மனிதனா? இது என்ன ஒரு பெரிய மனிதன் பேசுகிற பேச்சா? எத்தனை சர்ச்சையான பேச்சுக்கள், அசிங்கமான பேச்சுகள், ஆபாசமான பேச்சுகள். ஒரு நடிகை இருந்தால் ஒரு கண்டபடி விமர்சித்தார். குஷ்பு என்ன வந்து அவர் வந்து ஒரு நடிகர், அவர் நடிகர் தொழில் அது. அவரை வந்து பலவிதமான சர்ச்சைக்குரிய விதமாக பேசினார். அதன் முன்னே ஆளுநரை பேசினார். இப்படி ஒவ்வொருத்தராக தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பேச்சுக்களும் வந்து அருவருப்பாக ஆபாசமாக உள்ளது. சொல்வதற்கு கூச்சப்பட்டு தான் அந்த முழு வார்த்தையை நான் இப்போது சொல்லவில்லை. ஏன்னா வந்து அந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால தான் அந்த வீடியோவை நான் இப்போ போட்டு காமிக்கல. ஏன்னா அவ்வளோ ஆபாசமாக அவர் பேசியிருக்காரு. அதனால் இதை வந்து கண்டிக்கிறது யார்? இது பல தடவை ஆகிவிட்டது. கண்டிக்கிறது வந்து அந்த கட்சி தலைமை தானே கண்டிக்க வேண்டும். இப்போ மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் இருக்கிறார், மாண்புமிகு துணை முதல்வர் இருக்கிறார். இப்படி அசிங்கமாக பேசி அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறேன், நீ என்ன மனிதன் என்று கண்டிக்க வேண்டாமா? அந்த கண்டிப்பு இல்லாமல் தானே இந்த நபர் அப்படியே பேசிக்கொண்டு தெரிந்திருக்கின்றார். இப்பொழுது வந்து நல்லவர் போல நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை, தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார். என்ன தவறாக பேசிவிட்டு மன்னித்து விடுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? கொஞ்சமாவது அந்த மனிதனுக்கு அறிவு இருக்கின்றதா? அவர் குடும்பத்தில் உள்ளவனா இல்லை குடிகாரரா? காலையில் நல்லவாய் மாலையில் நாரவாயா? இப்படி பேசி திரியும் இந்த நபரெல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்கு அவப்பெயர் தான் கண்டிப்பாக வரும். இந்த கட்சியிலே வைக்கக்கூடாது இந்த மாதிரி ஆட்களை. ஏன்னா வந்து அவ்வளவு ஆபாசமாக பேசிக்கொண்டு ஊடகங்களில் திரிந்து கொண்டு இருக்கும் இந்த நபர் அவர் வந்து ஒரு ஒரு குடிகாரர் போல தெரிகிறது. அதான் தாறுமாறாக பேசிக்கொண்டு வருகிறார். இந்த நபரை அந்த கட்சியிலிருந்து நீக்குங்கள். அது நீக்காவிட்டால் உங்களுக்கு கெட்ட பேர் தான் நடக்கும். அண்ணா என்ன சொன்னார்? உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த, அனைவருக்கும் வழிகாட்டியாக இருந்த அண்ணா என்ன சொன்னார்? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்று அவர் சொன்னார். பிறகு என்ன சொன்னார்? அதாவது 10 கட்சி ஒரு மாநிலத்தில் இருந்தால் ஒரு கட்சி தான் ஆளுங்கட்சியாக இருக்கும். மற்ற கட்சி 9 கட்சியும் எதிர்கட்சி தான், எதிரி கட்சி அல்ல, எதிரிகள் இல்லை. இவர் சொத்தை அவர் எடுக்கவில்லை, அவர் சொத்தை இவர் எடுக்கவில்லை. இப்படி எதுவுமே ஒருவருக்கு ஒருவர் தீங்கிழைப்பதில்லை. அதாவது கருத்தியல் ரீதியாக அவர்கள் எதிர்கட்சி என்பதனால் கருத்துக்களை எதிராக சொல்வார்களே தவிர இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுவது வந்து கிடையாது. இதுக்கு முன்னுள்ள தலைவர்கள்லாம் பாருங்கள், இப்போது கலைஞர் அவர்கள் கூட நாகரிகமாக பேசுவார்கள். அந்த மாதிரி இருந்தவர்கள்லாம் முன்னுள்ள தலைவர்கள் இருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு கழுசடை, ஒரு குடிகாரன், இவனெல்லாம் கட்சியில் வைக்கலாமா? என்ன அருவருப்பாக பேசியிருக்கலாம். அங்கே வந்து ஒரு ஒழுக்கம் கடைபிடித்து அந்த விழாவுக்கு வந்து சென்ற விஜயை அவர் என்னென்ன வார்த்தைகளை சொல்லி இழிவாக பேசியிருக்கிறான். அதுங்கானாதுன்னு எச்சை சோறு என்று இஸ்லாமிய பெருமக்களையும் தரைக்குறைவாக பேசிக்கிறான். இந்த நபரை ஏன் கைது பண்ணவில்லை? இவர் மன்னிப்பு கேட்டால் சரியாகி விடுமா? இவரை கைது செய்ய வேண்டும். இவர் இந்த கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குங்கள். ஒரு கருத்தை வைக்கலாம், ஒரு நக்கலாக பேசலாம். இவர் என்ன இப்போ வந்து நம்ம பட்ஜெட்டு ஒதுக்குனாங்க, அந்த பட்ஜெட்டை பற்றி பேசுங்க. இவர் பேசுனதுக்கு அவர் பதில் கொடுக்கட்டும். இந்த மாதிரியான கருத்துக்களை பேசாமல் தரைக்குறைவாக தாய், அக்கா, தங்கை இவர்களையெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளாக சொல்லிக்கொண்டு திரிந்து கொண்டு இருக்கிறார் இந்த நபர். இவரெல்லாம் கைது செய்து உள்ளே போடக்கூடிய நபர். இனிமேல் வந்து விஜயை தவற.